திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமானுடைய திருவடிகளை வணங்கிக் கொண்டு அவர் அருளி செய்த திரு எழுக்கூற்றிருக்கை என்ற அந்த பதிகத்தினுடைய சிந்தனையை தொடருவோம். ஏழு இருக்கைகள் என்கின்ற அமைப்பிலே உள்ள இந்த பதிகமானது பல கருத்துக்களை உள்ளடக்கியதாக இருப்பதை நாம் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டு வருகின்றோம். அதுல இப்ப நிறைவு பகுதி நாற்பத்தி ஏழு அடிகள் கொண்ட இந்த பாடல், அதுல இந்த நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி ஏழு வரைக்குமாக உள்ள இந்த நிறைவு பகுதியை இன்றைக்கு சிந்திக்கின்றோம். மறுவிலா மறையோர் அப்படிங்கிற இப்ப இந்த வேதங்களை எல்லாம் சொல்லி துதி உண்மையாக துதித்து முறையாக வழிபட்டு நிற்கின்றவர்களுக்கு எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. அவர்கள் அந்த கடமையிலே சிறப்பாக இருப்பார்களானால் குறைவு அப்படிங்கிறதே இல்லாமல் குறைவிலா நிறைவோடு அவர்கள் இருப்பர். அதைத்தான் மறு மறுவில்லா மறையோர் என்கின்ற வார்த்தையாக வைத்து நமக்கு ஞானசம்பந்த பெருமான் காட்டியிருக்கின்றார். அப்படி அப்படிப்பட்டவர்கள் வாழ்கின்ற இடமாகவும் இந்த பிரம்மபுரத்தை, இந்த சீர்காழி தலத்தை நமக்கு சொல்லுகின்றார். இந்த சீர்காழி தலம் அப்படிங்கிறது எல்லா பதிகத்திலுமே கடைசி பாடலிலே திருக்கடை காப்பு அப்படின்னு சொல்லுகின்ற வகையில் பன்னிரோ பதினொன்றாவது பாடல் அல்லது பனிரெண்டாவது பாடலில் ஞானசம்பந்த பெருமான் இதைத்தான் சொல்லியிருப்பார். அப்ப அது ஞான அதுல வந்து கழுமலம் அல்லது பிரம்மபுரம், சீர்காழி இப்படி ஏதோ ஒரு அந்த தலத்தினுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கும். அந்த தலத்தை சார்ந்த ஞானசம்பந்தன் அப்படிங்கிற பெயரும் அங்கே வரும். இதெல்லாம் அப் ஞானசம்பந்தன் தந்த இந்த பதிகத்தை சொல்லுகின்ற சொல்லுவதனால் நமக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படிங்கிறதும் இதுல சொல்லப்பட்டிருக்கும். அதுதானே ப பதினொன்று திருக்கடை காப்பினுடைய அமைப்பு. அந்த அமைப்பை இந்த நிறைவிலே நமக்கு இந்த நான்கு அடிகளிலே வைத்து காட்டுகின்றார் ஞானசம்பந்தர். ஆக இதோடு இந்த திருஎழுக்கூற்றிருக்கை நிறைவுக்கு வருகின்றது. மறுவிலா மறையோர்கள் வாழுகின்ற கழுமலம், இதுதான் ஒரு பெயர். நம்ம இதுவரைக்கும் ஆஹ் பதினோரு பெயர்களை பார்த்தோம் இல்லையா? பதினோரு பெயர்களுக்கு அப்புறம் இப்ப இது பனிரெண்டாவது பெயராக கழுமலம் அப்படிங்கிறதுல நிறைவு பெறுகின்றது. என்ன பெயர்கள் எல்லாம் பார்த்தோம்? பிரம்மபுரம் பார்த்தோம், வேணுபுரம், அதுக்கப்புறம் புகலி, வெங்குரு, தோணிபுரம், பூந்தராய், சிரபுரம், அடுத்து புறவம், ஷண்பை, காழி, கொச்சை, இப்படியாக இதுவரைக்கும் நம்ம பதினோரு பெயர்களை சிந்தித்தோம். இப்பொழுது நாம் ஆஹ் இந்த பனிரெண்டாவது பெயராக கழுமலம் என்பதை இந்த இடத்துல பார்க்கிறோம். ஆக ஒரு பதிகத்துக்கு ஒரு பாடலுக்குள்ள இத்தனை சிறப்புகளையும் வைத்து காட்டியவர் ஞானசம்பந்த பெருமான். இது ஒரு உண்மையிலேயே பிரமிப்பை தருகின்ற ஒன்றுதான். அப்படிப்பட்ட இந்த கழுமல முதுபதி, முதுபதி அப்படிங்கிறது அவ்வளவு ஒரு தொன்மையான பதி, தொன்மையான தல இடமாக தலமாக இருக்கின்ற இதுல கவுணியன் கட்டுரை. கவுணியன் என்பது இவருடைய குலம், கவுணியர் குலம். ஞானசம்பந்தருடைய குலம் கவுணியர் குலம் என்பதனால் ஞானசம்பந்தரை இங்கே குறிப்பிடுவதை கவுணியன் அப்படின்னே சொல்ற. கட்டுரை அப்படிங்கிறது காட்டி உரைத்தது கட்டுரை. ஆக திருஞான சம்பந்தர் இந்த உருவத்தை காட்டுகின்றார். அரண் உருந்தரை தலைப்பு. அது எம்பெருமானுடைய தன்மையை நமக்கு காட்டிய வகையிலே இது உரு. அப்ப காட்டிய உரை என்ற வகையிலே அந்த கட்டுரை கழுமல முதுபதி கவுணியன் அறியும். அப்ப இந்த கழுமலம் அப்படிங்கிற இந்த சிறப்பான தலத்திலே எழுந்தருளி இருக்கின்ற அஹ் க உண்ணியன் அப்படிங்கிற கவுணியன் அப்படிங்கிற அந்த வகையில இது பிரிச்சு பார்க்கின்ற பொழுது அஹ் கபாலத்தை உண்கலமாக ஏந்தியவன் இல்லையா, கபாலத்தில் உண்பவன் அப்படிங்கிற ஒரு பொருளை த தருகின்ற வகையில் இந்த இரண்டாவது அடியிலே இருக்கின்ற கவுணியன் அப்படிங்கிறது இல்ல, இரண்டாவது கவுணியன் அப்படிங்க முப்பத்தி நாற்பத்தி ஆஹ் ஐந்தாவது அடியிலே இருக்கின்ற கவுணியன் என்பது இங்கே எம்பெருமானை காட்டுகின்ற பெயராக உணர்த்துவதாக இருப்பது. அப்ப இறைவன் கவுணியன், ஞானசம்பந்தரும் கவுணியன். இது ரெண்டாவது கவுணியன் சொன்னதுல என்ன காமிக்கிறார்? கழுமல முதுபதி கவுணியன் அறியும், அவனுக்குத்தான் தெரியும், இறைவன் மட்டுமே முழுமையுமாக அறிவன் என்று சொல்லிவிட்டு அப்படிப்பட்ட தன்மை கொண்ட எம்பெருமானை அந்த அன்னைய தன்மையை ஆதலின் நீ எப்படி, நீ வந்து சாதாரணமானவனா, எப்படிப்பட்ட என் சிறப்புடையவன் என்ற அந்த கருத்தினை ஞானசம்பந்த பெருமான் இந்த இடத்துல சொல்லி இவ்வளோ சிறப்புடைய அவ்வளவு எளிதிலே வாக்கும் வாக்குக்கும் மனத்திற்கும் அப்பாற்பட்ட அந்த எம்பெருமானை தன்மை கொண்ட அந்த இறைவனை உன்னை உன்னைனே சொல்றார் எம்பெருமானை ஆஹ்.
இந்த கட்டு உரையோடு, இந்த பதிகத்தோடு, இந்த பதிக கருத்துக்களை நினைந்து போற்றக்கூடியவர்கள், நினைய வல்லவர் அப்படின்னா யாரெல்லாம் இந்த பதிகத்தோடு உன்னை நினைந்து போற்றுகிறார்களோ அவர்களுக்கு சிவ வாழ்வு அப்படிங்கிறது உறுதி, திண்ணம்ங்கிறார். ஏன்னா அவர்கள் மீண்டும் இந்த நீ நிலத்திலே இருக்க போவதில்லை, வரப்போவதில்லை அப்படிங்கிறார். இந்த நீள் நிலத்தில் அப்படின்னு இந்த இந்த உலகத்தில், இந்த பூமியில மீண்டும் பிறத்தல் இல்லாத அந்த சிவ வாழ்வை பெறுவர் என்பது திண்ணம் என்பதான இந்த பதிக பயனை இந்த இடத்துல சொல்லி நிறைவு பண்ணுகின்றார். ஆக நினைய வல்லவர் இல்லை நீழ்நிலத்தே அப்படிங்கிறதனுடைய பொருள் என்னதுன்னா, இந்த அடியார்கள் எம்பெருமானை இந்த பதிகத்தை சொல்லி வழிபட்ட தன்மையினால் அவர்கள் மீண்டும் பிறத்தல் இல்லாத சிவ பெருவாழ்வு பெறுவர் அப்படிங்கிற அந்த கருத்து தான் பயனாக அமைகின்றது. இப்படியாக இந்த பதிகத்திலே நமக்கு நிறைய கருத்துகள் அமைந்து எல்லா வகையிலும் ஞானசம்பந்த பெருமானுடைய அந்த கலை ஞானமும் மெஞ்ஞானமும் ஒரு சேர அமைந்து நம்மை பிரமிக்க வைப்பதோடு இறைவனுடைய அருளையும் அள்ளி தருவதாக அமைந்திருப்பது. ஆக இப்படிப்பட்ட திருவெழுக்கூற்றிருக்கை ஒரு பக்கம் எண்ண அலங்காரத்தோடு இருக்கின்றது, மற்றொரு புறம் இறைவனுடைய பொருளை உருவத்தை எடுத்து காட்டுகின்றது, அதனுடைய உள் பொருளை காட்டுகின்றது, இறைவனுடைய அருள் தன்மையை காட்டுகின்றது. அது ஞானசம்பந்த பெரு அந்த அதாவது ராவணன் அடிமுடி தேடியது, சமன் சாக்கியரை காட்டியது, திருக்கடைக்காப்பு செய்து, இப்படியான அந்த பதிக அமைப்பையும் கொண்டு இருக்கின்றது. பிரம்மபுரம் என்று சொல்லப்படுகின்ற எம்பெருமானுடைய இந்த தலத்தை தலத்தினுடைய பன்னிரண்டு பெயர்களையும் காட்டி அதற்குரிய பெயர் காரணத்தையும் காட்டி இவ்வளவு இவ்வளவு ஒரு சிறப்போடு அமைந்திருக்கின்ற இந்த திருவெழுக்கூற்றிருக்கையை நாம் தினம் தினம் சொல்லி ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த அத்தனை தேவார பதிகங்களையும் கூறி நிற்கின்ற அந்த பயன் அத்தனையையும் பெறுவோம். பெறுவது திண்ணம். அவ்வாறு பெறுவதற்கு துணை நிற்கின்ற இந்த திருவெழுக்கூற்றிருக்கை நமக்கு கிடைத்த மிகப்பெரிய கருவூலம் என்று போற்றுவோம். வாழ்க திருஞான சம்பந்தருடைய புகழ். திருநிலை நாயகி உடனுரை பிரம்மபுரநாதர் திருவடிகள் போற்றி, திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.